இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். நாங்கள் வேதியராக படிக்கின்ற நேரத்தில் எங்களுக்கு இயக்குனர் தந்தையாக இருந்த ஒரு ஃபாதர் ஒருத்தர், அவர் அருமைசாமி, திண்டுக்கல் மறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். எங்களுக்கு அவர் இயக்குனர் தந்தையாக இருந்தார். அருமைசாமி ஃபாதர் அடிக்கடி ஜெர்மன் நாட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வருவார். அவர் பணி நிமித்தமாக போயிட்டு வருவார். அவருக்காக ஒரு வேலை அங்கே இருக்கும், அதை போய் செஞ்சுட்டு வருவார். வாடிக்கையாக வருஷம் வருஷம் ஆண்டுதோறும் போயிடுவார். அவர் எங்களுக்கு சொன்ன நிகழ்வு இது. ஜெர்மன் நாட்டிலே ஆல்ப்ஸ் மலைத்தொடர், அந்த பனி பாங்கான அந்த மலைத்தொடரிலே காணிக்கை மாதா சபை சிஸ்டர்ஸுடைய கான்வென்ட் அங்கே இருக்குதான். அந்த கான்வென்ட் தான் ஃபாதர் போனால் தங்குவார், அங்கே தங்குவாராம். ஃபாதர் அங்கே தங்கியிருந்த அந்த நாட்களிலே இந்தியாவிலிருந்து அன்னை தெரசா அம்மா அங்கே போயிருக்காங்க. பகல் வேளையில் ரெண்டு பேரும் அழ பேசிட்டு நைட்டு தூங்க போயிருக்காங்க. காலையில் ஒரு ஃபாதருடைய கதவை தட்டுற சத்தம் டம்மு அவன் தட்டுறாங்க. ஃபாதர் துடிச்சு பிடிச்சி எழுந்து போய் கதவை திறந்து பார்த்தா வெளி சிஸ்டர்ஸ் வெளியே நிற்கிறாங்க. என்னம்மா என்ன விஷயம் கேட்கும்போது, அன்னை தெரசா அம்மாவை காணோம், அவங்க ரூமில் எங்கே போகிறாங்கன்னு தெரியல, ரூமில் அவங்கள காணோம், ஒன்றும் புரியல. அந்த காணிக்கை சபை அந்த ப்ரெசன்டேஷன் கான்வென்ட்டே ஒன்றும் அப்படியே நிற்குது, திகச்சு நிற்குது. எங்கே அம்மாவை காணோம், அம்மாவை காணோம். எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கழிவறையில் போய் தேடுறாங்க. ஒரு வயசானவங்க இல்லையா, ஒரு பாத்ரூம் வழி கழுவி விழுந்துருக்கலாம் இல்லையா, கழிவறையில போய் தேடுறாங்க அம்மாவை எங்கேயாவது வயசானவங்க விழுந்துக்கணும் இல்லை. அந்த அந்த கட்டடமே அல்லோலப்படுது. அன்னை தெரசா அம்மாவை காணும். அப்புறம் ஒரு ஒரு எண்ணம் சிஸ்டர்ஸுக்கு, ஒருவேளை இந்த இடத்துக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சிஸ்டர்ஸ் கொஞ்சம் முடிவு செஞ்சு அங்கே போய் பார்க்குறாங்க. அன்னை தெரசம்மா அங்கே இருக்கிறாங்க. அது எந்த இடம் உங்களால் கணிக்க முடியுதா? அந்த இடம் சமையல் கூடம். அந்த சமையல் கூடத்தில் போயிட்டு அன்னை தெரசம்மா டீ போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அப்போ சிஸ்டர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் சொல்லக்கூடாதா, இவ்வளோ வேலைக்காரங்க இருக்கிறாங்க, சொன்னா அவங்க போட்டு கொடுக்க போகிறாங்க, நீங்கள் எதுக்குமா அந்த நேரத்தில் இந்த பணியில் இந்த குளிரில் என்று சிஸ்டர்ஸ் அவங்க கூட கேட்டாங்களாம். அதுக்கு தெரசம்மா சொன்னாங்களாம், ஏன் அவங்களுக்கு குளிராதோ என்று கேட்டார்களாம்.
அடுத்து அருமைசாமி ஃபார் கூட இருந்த நபர் சொன்ன ஒரு நிகழ்வு இது. அம்மா கேட்டாங்களாம், அவங்க ஏன் அவங்களுக்கு கொடுறாதா, அவங்களும் மனுஷன் தானே, அவங்க நம்மளாம் எல்லாம் கவனிச்சுட்டு நம்மளை படுக்க வச்சுட்டு வந்து எப்போ சுத்தம் பண்ணி சாப்பிட்டு எந்த நேரத்தில் அவங்க படுத்தாங்களோ அவங்க வந்து அவங்களும் பணியில் இருந்திருக்கணும் இல்லையா என்று அம்மா கேட்டாங்களாம். தான் இந்தியாவில் இன்னைக்கு உலகத்திலேயே பெயர் சொல்ற நிலையில் இருக்கின்ற ஒரு அன்னை தெரசம்மா அருட்சகோதரி தானுங்கிற அந்த நிலை இல்லாமல் அவங்க போய் தனக்கான டீ அவங்க போய் குடிக்கிறாங்க போயிட்டு. எனவேதான் இன்றைக்கு உலகம் முழுக்க அன்னை என்றால் அன்னை தெரசம்மாவை சொல்றாங்க இன்னைக்கு. இதைத்தான் விவிலியத்தில் இயேசப்பா சொல்லுவார், தாழ்த்தப்படுகிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள் சொல்லுவார். சிறந்த உதாரணம் அது. இந்த தாழ்ச்சியைத்தான் இன்றைக்கு நமக்கு இன்றைய நற்செய்தி இன்றைய வாசகங்கள் போதிக்கிறது. இன்றைக்கு முதல் வாசகம் பாருங்க, அற்புதமான முதல் வாசகம். இன்னைக்கு பவுல் என்ன பண்றாரு பாருங்க, கடவுளோட கடவுள் இஸ்ரேல் மக்களை மீட்ட வரலாறுலாம் சொல்லிக்கிட்டே வர்றாரு. இறுதியா சொல்றாரு பாருங்க, ஏசப்பா அவர் பிறக்கின்ற அந்த பணிக்கு வருகிற அந்த காலகட்டத்தில் திருமுழுக்கு யோவான்ட்டெல்லாம் கேட்குறாங்க, நீங்க தான் மெஸ்ஸியாவா, வரவிருக்கும் மெஸ்ஸியா நீர்தானா அப்படின்னு கேட்குறாங்க திருமுழுக்கு யோவான்ட்ட. அவர் சொல்றாரு, இல்லை நான் இல்லை. அவர் மட்டும் ஆமான மண்டை ஆட்டு தான் வச்சுங்களேன், திருமுழுக்கு யோவான் எங்க போயிருப்பார் தெரியுங்களா? தன்னை தாழ்த்தி கொண்டார். நான் மெஸ்ஸியா அல்ல, அந்த மெஸ்ஸியாவினுடைய செருப்பில் இருக்கின்ற அந்த செருப்பு வாரை அவிழ்க்க கூட தகுதி இல்லாதவன் நான் என்று தன்னை தாழ்த்தி கொண்டார் திருமுழுக்கு யோவான். எனவேதான் ஏசப்பா என்ன சொல்றாரு பாருங்க பார்ப்போம், இந்த உலகத்திலே திருமுழுக்கு யோவானை போல இன்னும் ஒருவர் பிறக்க போதில்லைன்னு சொல்லுவார். தாழ்த்துகிறவர் உயர்த்தப்படுகிறார். இந்த திருப்பாடல் பாருங்க பாப்போம் இன்னைக்கு தாவீது திருப்பாடல் ஆசிரியர் பாருங்க பாப்போம் இன்னைக்கு. என் அன்புக்குரிய பிள்ளை தாவீது, அன்பு சொல்றேன், என் அன்புக்குரிய பிள்ளை தாவீது, அவன் கூட என்னுடைய வலக்கரம் அவன் கூடவே இருக்கும், என்னுடைய புனித புயம் அவன் கூடவே இருக்கும், நான் அவனை காபந்து பண்ணுவேன் என்று ஆண்டவர் தாவீதை தூக்கி நிறுத்துறார். ஏன்? தாவீது அவ்வளவு பெரிய பேரரசாக இருந்தாலும் கூட தான் தவறு செய்த பொழுது கடவுளுடைய காலடியில கவிழ்ந்து விழுவார் அவர். உரியாவின் மனைவி பத்சபாவை தவறான கண்ணோட்டத்தில் தாவீது பார்ப்பார். இது பாவம்னு தெரிஞ்சு நாத்தான் வந்து சொல்லுவார், தாவீது நீ பண்ற தப்புன்னு சொல்லுவார். தன் தவறை உணர்ந்து இல்லையா, இன்னொரு பெண்ணை நான் பார்த்துட்டமே, நான் தவறை உணர்ந்து சாக்கு உடை உடுத்தி சாம்பல் அமர்ந்து ஆண்டவருடைய காலில் விழுவார் தாவீது. ஆண்டவர் மன்னிப்பார். ஏனென்றால் தன்னை தாழ்த்துகிறவன் எவனையும் கடவுள் ஒருபோதும் விட்டது கிடையாது. கடவுள் தூக்கி நிறுத்துறாரு பாருங்க. அதே போல இன்னொரு செய்தி, அதைத்தான் நற்செய்தி சொல்றாரு பாருங்க பாப்பா இன்னைக்கு, பணியாளர் தலைவரை விட பெரியவன் கிடையாது.
நீ ஒரு இடத்துல பணி செய்யறன்னா அந்த தாழ்ச்சியோட பணி செய், உன் நிலையறிந்து பணி செய். நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாருக்கும் கொண்டு அந்த எண்ணம் வேண்டாம். அந்த எண்ணம் இருந்தால் அது அழிவுக்கு கொண்டு போய்விடும். அதுக்கு முன் வாசிக்கணும் நாம. ஏசப்பாவுடைய பாதம் கழுவும் சடங்கு முன்னாடி வருது. கடவுள் பிலிப்பியர்ல வாசிக்கலாம் நாம. ஏசப்பா கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்காமல் மனிதராய் பிறந்து அடிமையின் கோலம் பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும். சிலுவை சாவுனா சொல்றது ஒரு இழிவான சாவு சிலுவை சாவு யூதர்கள் மத்தியிலே. எவன் கடவுளுக்கு எதிராக இந்த கடவுளை எதிர்த்து நிற்கிறான் அவன் அவனுக்கு தரகின்ற மிக கேவலமான சாவு சிலுவை சாவு. அப்படிப்பட்ட இழிவான சாவனை ஏசப்பா அனுபவிக்கிறார். சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு ஏசப்பா தன்னை தாழ்த்தினார். எனவேதான் கடவுள் அவரை மிகவே உயர்த்தி எல்லா பெயருக்கும் மேலான பெயரை ஏசப்பா கொடுத்தார் என்று பைபிள் சொல்லுகிறார். அதுதான் நீங்க சொல்ற பாருங்க. அவ்வாறு சீடர்கள் பாதத்தை கழுவிட்டு ஏசப்பா சொல்ற வார்த்தை பாருங்க இங்க. பணியாளன் தலைவனை விட பெரியவன் கிடையாது. அனுப்பப்பட்டவர்கள் அனுப்பினவரை காட்டிலும் பெரியவர் கிடையாது. எனவே நீங்கள் தாழ்ச்சியோடு இருங்கள், அதற்கான கூலியை கடவுளும் கொடுப்பார். நீ உன்னை தாழ்த்திக்கொள், கடவுள் உன்னை உயர்த்துவார். இன்னைக்கு நாம் இருக்கிறோம், நமது மத்தியிலே தாழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது சோதிச்சு பார்க்கிறோம். நாம நமது உள்ளத்திலே, நமது செயல்பாடுகளிலே, நமது சிந்தையிலே, எண்ணத்திலே தாழ்ச்சி இல்லை என்றால் அதற்காக ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம். கடவுளே, எங்களுக்கு தான் என்ற ஆணவம் இல்லாமல், அகம்பாவம் இல்லாமல் நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே தாழ்ச்சியோடு வாழ கிருபை செய்கன்னு வேண்டுவோம். கடவுள் நம்மை தாழ்ச்சியோட உள்ளத்திற்கு அழைத்துச் செல்வார். நாளை சந்திப்போம்.